Thendrale Mella Pesu சீரியல்ல இனி எபிசோட்ல ரிஷி பரமனுக்கு ஃபோன் பண்ணி நக்கலா பார்த்தல, நான் என்ன பண்ணுனேன்னு பார்த்தல அப்படின்னு பெருமை பீத்திக்கிட்டு இருக்கிறாப்புல. இப்ப பரமனுக்கு புரிஞ்சிடுச்சு, இது எல்லாமே இந்த ரிஷி பண்ணின வேலை தான் அப்படின்னு தெரிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன, நம்ம பரமனுக்கு ஈஸியா போயிடும். ஸோ அப்ப வந்தவங்க ரிஷியும் சண்முகம் சேர்ந்து அனுப்பின ஆட்கள் தான், உண்மையான ஆட்கள் இல்லை அப்படின்னு தெரிஞ்சிடுச்சு. இந்த பக்கம் இளமதியோட அப்பா நம்ம பரமங்கிட்ட வந்து புலம்பிக்கிட்டு இருக்கிறாப்புல, இப்படி ஆயிடுச்சே, கடைக்கும் கெட்ட பேர் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் எங்க கடையும் ரன் பண்ண முடியாது, இந்த ஒரு கடையை வச்சுக்கிட்டு தான் நாங்கள் சாப்பாடே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், இந்த கடையும் இல்லைன்னா நாங்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் புலம்பிக்கிட்டு இருக்கிறாப்புல. விடு பெருசு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம பரமன் தான் ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் அந்த ஆட்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சண்முகத்தோட குடோன்ல தான் இப்ப இருக்கிறாங்க. அங்க வந்து சூப்பரா நீங்க நடிச்சிட்டீங்கடா, ஆகா ஓகோ அப்படின்னு சண்முகம் புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்கும் பொழுதே அங்க ரிஷியும் வராப்புல. ரிஷி வந்து பாத்தீங்கன்னா இவங்க சூப்பரா நடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு காசை எடுத்து கொடுத்து, இங்க இருந்தே இவங்க வந்து அந்த இளமதி மேல கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லு, அதே டைம்ல வெளியேயும் போகக்கூடாது, கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சுன்னா இவங்களை சமாதானப்படுத்துறதுக்காக அந்த இளமதி இவங்களை தேடுவா, அதுக்கப்புறம் மறுபடியும் என்கிட்ட தான் வந்தாகணும் அப்படின்னு பயங்கரமா ஒரு பிளானை போட்டு சூப்பரா வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. அந்த நேரத்துல நம்ம ரிஷிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அப்பொழுதைக்கு அது யார் ஃபோன் கால் அப்படின்னு சொல்ல, பிளாஷ்பேக்ல தான் அது என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். ஸோ நம்ம பரமன் தான் சூப்பராக ஒரு ஐடியாவை ஏற்கனவே திட்டமாக போட்டு வச்சிருக்காப்லையாட்டுக்கு. இந்த பக்கம் இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருங்க நடந்துக்கிட்டு இருந்தாலும் நம்ம பரமனை வந்து அட்ராசிட்டி இங்கே வீட்டில் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அதாவது லீலாவதி படுத்திருக்கிற இடம், பெட்டி, பீரோல், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் எலுமிச்சை பழத்தை மந்திரிச்சு வச்ச மாதிரி நம்ம பரம செட் பண்ணி வச்சிருக்கிறாப்புல. அதை பார்த்துட்டு லீலாவதி ஒரு பக்கம் பயந்துகிட்டு இருக்கிறாங்க. டக்குன்னு பார்த்தா நம்ம சண்முகத்தோட அந்த ஆட்களை எல்லாத்தையுமே வந்து நம்ம பரம பரமனோட இடத்துல அடைச்சி வச்சிருக்கிறாப்புல. என்னடா டக்குன்னு இப்படி நடந்திருக்கு, ப்ரொமோவில் வேற மாதிரி காமிச்சாங்க அப்படின்னு பார்த்தா அதுக்கப்புறம் தான் பிளாஷ்பேக்ல காமிக்கிறாங்க எப்படி அவங்கள தட்டி தூக்குனாங்க அப்படிங்கிறது. நம்ம ரிஷிக்கு ஒரு ஃபோன் கால் வந்திருக்கும் இல்லையா, அது வேற யாரும் இல்லை, நம்ம பரமனோட ஃப்ரெண்ட்ஸ் தான் ஃபோன் பண்ணி இளமதி கடையில மறுபடியும் பிரச்சனை நடக்குது அப்படின்னு பொய் சொல்லி அங்கே வர வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த காலை தான் அந்த டைம்ல அட்டன் பண்ணியிருக்கிறாப்புல. ரிஷி வெளியில வந்த உடனே சண்முகத்துக்கு இன்னொருத்தன் ஃபோன் பண்ணி சண்முகத்தோட பையனை ஸ்கூல்ல இருந்து காணோம் அப்படின்னு சொல்லி சண்முகத்தையும் அந்த குடோனை விட்டு வெளியில வர வச்சுட்டாங்க. இருந்தாலும் இவங்க ஓடி போய் ஒரு சொட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் போனதுக்கு அப்புறம் ஃபுட் டெலிவரி பாய் மாதிரி உள்ளார போய் சண்முகம் அண்ணன் தான் உங்களுக்கு சாப்பாடு கொடுத்து விட சொல்லி அனுப்பி வச்சாரு அப்படின்னு சொல்லி எப்படியோ கதவை ஓப்பன் பண்ண உடனே நம்ம பரம உள்ளார வந்து ஓங்கி ஒரே கூத்து தான். இதோட இனி எபிசோடு முடிஞ்சிருச்சு. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும், வெயிட் பண்ணி பார்க்கலாம்.